இந்து கடவுள்களை வழிபடும் முறைகள் பலவாக உள்ளன மற்றும் அவை சாதாரணமான தொழுகைகள் முதல் தனிப்பட்ட தியானங்கள், யாகங்கள் மற்றும் வழிபாட்டு சடங்குகள் வரை விரிவடைகின்றன. இது பக்தனின் நம்பிக்கைகள், அவருடைய ஆன்மீக பின்புலம் மற்றும் வழிபாட்டின் நோக்கத்தை குறித்தே அமையும். இந்து கடவுள்களை வழிபடுவதற்கான வழிமுறைகள். ஒன்று. தூய்மை மற்றும் தயார். வழிபாட்டிற்கு முன் உடல், மனம் மற்றும் இடத்தை தூய்மைப்படுத்துவது வழக்கமாகும். சுத்தமான நீரால் குளித்து, சுத்தமான உடைகளை அணிந்து, பின்பு கோவில் அல்லது வீட்டில் புனிதமான இடத்தை தயார் செய்ய வேண்டும். இரண்டு. பூஜை மற்றும் நிவேதனம். வழிபாட்டின் போது பொதுவாக மலர், விளக்கு, தூபம், நீராடல் மற்றும் பிரசாதம், நிவேதனம் கொண்டு கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்படும். குறிப்பாக நெய் விளக்கேற்றி பூஜை செய்தல் வழக்கமானது. மூன்று. மந்திரங்கள் மற்றும் சுலோகங்கள். பக்தர்கள் பலரும் கடவுளின் பெயரை ஜபிப்பது அல்லது தமது இஷ்ட தெய்வத்தின் மந்திரங்கள், சுலோகங்களை பாராயணம் செய்வது வழக்கம். உதாரணமாக விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் அல்லது எந்தவொரு தெய்வத்தின் நூற்று எட்டு போற்றிப் பாடல்களும். நான்கு. தியானம் மற்றும் பிரார்த்தனை. மனதை அமைதியாக வைத்து அந்த தெய்வத்தை தியானிப்பதும் மனதில் வேண்டுதல்களைச் சொல்லுவதும் வழிபாட்டின் ஒரு பகுதியாகும். இதன் மூலம் கடவுளோடு மனதார பாசம் வளர்த்துக் கொள்ளலாம். ஐந்து. பிரதக்ஷிணம் மற்றும் நமஸ்காரம். கோவில்களில் அல்லது வீட்டில் கடவுளின் சன்னிதியினை சுற்றி மூன்று அல்லது ஐந்து முறை பிரதக்ஷிணம் சுற்றி நடக்குதல் செய்வது ஒரு வழிபாட்டு முறையாகும். இதன் பின் நமஸ்காரம், வணக்கம் செலுத்துதல் செய்து தொழுகை முடிக்கப்படுகிறது. ஆறு. விசேஷ பூஜைகள். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு குறிப்பிட்ட தினம் அல்லது பண்டிகைக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். உதாரணமாக விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, தீபாவளி போன்றவை. ஏழு. யாகங்கள் மற்றும் ஹோமங்கள். குறிப்பிட்ட தேவைகளுக்காக பாப விபாகம், குடும்ப நலன், திருமண விரைவாக அமைய பலர் ஹோமம் மற்றும் யாகங்கள் போன்ற தீக்கடவுள் வழிபாட்டை செய்கின்றனர். எட்டு. பகவத்கீதை அல்லது வேதங்களை பாராயணம். சிலர் நித்தியம் வேதங்களை அல்லது புனித நூல்களை படிப்பதை வழிபாட்டின் ஒரு பகுதியாகக் கொண்டுள்ளனர். இந்த வழிமுறைகள் பக்தனின் மனநிலை, பக்தியின் தன்மை மற்றும் ஆன்மீக பாதையை பொறுத்து மாறுபடும். முக்கியமானது மனதார பக்தியுடனும் உண்மையுடனும் வழிபடுவது.